Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பிக் பாஸ் அப்டேட் என்னன்னா, இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க்ல கண்டஸ்டனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரா வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் எந்த கண்டஸ்டனோட ஃபேமிலி வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபக் ஃபேமிலி தான். தீபக்கோட ஒய்ஃபும் அவங்க பையனும் தான் ஃப்ரீ டாஸ்க்ல ஸ்டோர் ரூம் வழியாக வந்திருந்தாங்க. ஆனால் ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, தீபக் அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு ஃபீல் பண்ண வரணும். ஆனால் தீபக் அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணாங்களோ அப்படி தான் நடந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தீபக் அவர் ஒய்ஃப் கிட்ட என்ன கேட்கறாருன்னா, சின்சியரா இருக்கிறது தப்பான்னு கேட்கறாரு. அதுக்கு அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நீங்களா இருங்க, உங்களால நாங்க உங்களால பெருமைன்னு உச்சகட்டத்திலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் பார்க்க வந்த ஃபேமிலிக்கு சின்ன சின்ன டாஸ்க்காக கொடுக்குறாங்க. அதுல தீபக் அவரோட ஒய்ஃபுக்கு ரொமான்டிக்கா ப்ரொபோஸ் பண்ணணும்னு சொல்றாரு. இப்படி கலகலப்பா ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த டாஸ்கா பிக் பாஸ் இந்த பிக் பாஸ் வீட்டில் மற்ற கண்டஸ்டன்ட் கிட்ட நீங்க என்ன முரண்பட வைக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு தீபக் ஒய்ஃப் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அருண் சத்யா கிட்ட முன்னாடி எபிசோட்ல தீபக்கை பத்தி சில விஷயம் பேசியிருப்பாரு. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க ஹீரோ என்னையே இப்படி ட்ரீட் பண்றாரு, இவர் ட்ரெண்ட்ல இருக்கும்போது மற்றவங்களை எப்படி ட்ரீட் பண்ணியிருப்பாருன்னு ஒஸ்டா சொன்னீங்க. அப்புறம் தீபக்கோட பர்சனல் லைஃப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அப்படி நீங்க சொன்னது எங்களை ரொம்ப ஹேர்ட் பண்ணிச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இனிமேல் வரப்போற ஃப்ரீ டாஸ்க்ல எல்லா ஃபேமிலி கிட்டையும் உங்களுக்கு முரண்பாடா இருக்கிற விஷயம் என்னன்னு தான் பிக் பாஸ் தெளிவாக கேட்க போறாருன்னு தெரிஞ்சிருச்சு. தீபக் ஃபேமிலியில இருந்து பிக் பாஸ் வீட்டில் வந்துட்டு போனதும் அடுத்த ஃப்ரீ டாஸ்க்ல யாரோட ஃபேமிலி வந்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலியில இருந்து அவங்க அம்மா அப்பா அப்புறம் அவங்க பையனும் வந்திருந்தாங்க. அவங்க பையனை பார்த்ததும் மஞ்சு அழுதது எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. மஞ்சு அவங்க பையன்கிட்ட அம்மாவை டெவிலா பார்க்கும்போது பயந்தேன்னு கேட்கும்போது அவங்க பையன் என்ன சொல்றாருன்னா, நான் பயப்பில்லைன்னு சொல்றாரு. ஏன் நீ பயப்படலன்னு கேட்டதுக்கு நீ அம்மான்னு சொல்ற அந்த செகண்ட் ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு சொல்லலாம். வெளியில இருக்கிறவங்களுக்கு மஞ்சரி நெகட்டிவா பாசிட்டிவான்னு தெரியறது பிரச்சனை இல்லை, இவங்க எல்லாருக்குமே மஞ்சரி எப்படி இருக்கா அதுதான் முக்கியம்னு ஒரு ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாங்க. மஞ்சரி வெளியில எப்படி இருந்தாலோ அப்படிதான் பிக் பாஸ் வீட்லயும் இருக்கான்னு அவங்க ஃபேமிலி மெம்பர் சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல மஞ்சரி ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தாப்பான்னு நம்ம மனசுல பதிய வைக்கிறாங்க. அடுத்ததா ஃப்ரீ டாஸ்க்ல விஷால் ஃபேமிலியில இருந்து அவங்க அம்மா அப்பா வந்திருந்தாங்க. விஷால் அவங்க அம்மாவை பார்த்ததும் ஏன் அப்பா வரலன்னு கேட்டாரு. அதுக்கு அவங்க அம்மா நீ ஏன் அப்பா கூட சண்டை போட்டேன்னு கேட்கும்போது அவங்க அப்பா என்ட்ரி ஆகுறாரு. அப்போ அவங்க அப்பா என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க அப்பாவை பார்த்ததும் விஷால் அழுதது மற்ற கண்டஸ்டனுக்கு கண்கலங்க வச்சதுன்னே சொல்லலாம். அவங்க அப்பா விஷாலை பார்த்து நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கேன்டா சாரின்னு சொல்ற அந்த இடம் கண்டிப்பா இன்னைக்கு டேயோட பெஸ்ட் மூமெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு இருக்க எனக்குன்னு இருக்க ஒரே பையன் நீ தான், அவனுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மற்ற கண்டஸ்டன் எல்லாமே சைலண்ட் ஆயிட்டாங்க. பிக் பாஸ் முடிய இன்னும் ரெண்டு வாரமே இருக்கிறதால கண்டிப்பா நிறைய ட்விஸ்ட் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். மற்ற கண்டஸ்டன் எல்லாருமே அடுத்ததா எதிர்பார்க்குற ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருன்னா அது சௌந்தர்யா ஃபேமிலி தான். இந்த பிக் பாஸ் சீசன் எட்டை பொறுத்த வரைக்கும் பிஆர் டீமுங்கிறது பெரிய அளவாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த பிக் பாஸ் சீசன் எட்டில் தான் ஓப்பனாகவே பிஆர் டீமை பற்றி பேசுகிறாங்க. கஷ்டப்பட்டு கேம் ப்ளே பண்ணி வின் பண்ணுறவங்களுக்கு ஓட்டுங்கிறது வரமாட்டுது.
ஆனால் இவ்வளோ நாளாக பிக் பாஸ் வீட்டில் இருந்தோம் சரி கேம் ப்ளே பண்ணாமல் வின் பண்ணாமல் இருக்கிற ஒரு சிலரால் மட்டும் ஓட்டு வாங்க முடியுது. அப்போ அவங்களுக்காக வேலை செய்ய வெளியில் ஒரு கூட்டமே இருக்குன்னு ஒயில்ட் கார்டில் உள்ளே வந்த ராணுவ முத்துக்குமார்கிட்ட சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு மதியானம் குக்கிங் ராணுவ செய்ய சொல்லியிருந்தாங்க. அவருக்கு ஹெல்ப்பாக விஷால் இருந்தார். பட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததால அவரை குக்கிங்கில் ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சௌந்தர்யாவும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருந்தாங்க. சௌந்தர்யா, ராணவ், பவித்ரா மற்றும் அன்சிதா ஃபேமிலி தான் நாளைக்கு ஃப்ரீ டாஸ்கில் வரப்போகிறாங்க. அதுக்கப்புறம் அருண் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காரு. வந்த ரெண்டு ஃபேமிலியுமே அருணை வச்சு நல்லா செஞ்சிருப்பாங்க. அவர் என்ன செஞ்சாரோ அதுக்கேற்ற பதிலடி தான் கிடைச்சிருக்கு. பிக் பாஸ் அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.